சென்னையில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் குடும்பத்தோடு படுகொலை செய்யப்பட்ட கொடூர நிகழ்வு சட்டம் ஒழுங்கு சீரழிவின் உச்சம் என நாம் தமிழர் சீமான் தெரிவித்துள்ளார்.
சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடையாறில் காவலாளியாக பணியாற்றிய கௌரவ் குமார், அவரது மனைவி மற்றும் இரண்டு வயது குழந்தை கொல்லப்பட்ட நிகழ்வு நெஞ்சை உலுக்கும் குற்றம் என குறிப்பிட்டுள்ள அவர், தலைநகரிலேயே இத்தகைய குற்றங்கள் நடைபெறுவது காவல்துறை செயல்பாட்டில் பெரும் வினாக்குறியை எழுப்புவதாக கூறியுள்ளார். இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத உலகமே வியக்கும் திராவிட மாடல் ஆட்சியா? இதுதான் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மிகச்சிறப்பான ஆட்சியா என கடிந்துரைத்துள்ளார். அனைத்து சமூக குற்றங்களுக்கும் அடிப்படை காரணமாக உள்ள மதுக்கடைகளை மூடுவதில் திமுக அரசுக்கு இன்னும் என்ன தயக்கம் எனவும், நாட்டு மக்களின் பாதுகாப்பான நல்வாழ்வினை விடவும் அரசின் வருமானம்தான் திமுக அரசுக்கு முதன்மையானதா எனவும் வினா எழுப்பியுள்ள சீமான், போதைப் பொருட்கள் விற்பனை, கொலை, பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசின் அக்கறையின்மை இன்னும் எத்தனை உயிர்களை காவு கொள்ளப் போகிறதோ என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பீகார் இளைஞர் குடும்பத்தோடு கொலை செய்யப்பட்ட கொடூர குற்றத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவருக்கும் சட்டத்தின் மூலம் கடும் ஒறுத்தல் பெற்றுத்தர வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியுள்ளார்.